கத்ரா இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் வாழ்த்து சொல்லி நன்றி ஒரு கர்த்தரை தோத்துரைக்கிறேன் எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை இந்த நாட்களில் சபை கத்துட வருகைக்காய் காத்திருக்கிறது கத்துட வருகை உண்டு என்பதை நாம் உணர்ந்து நம்மை சீர்படுத்தி கரையற்றோர் வாழ்க்கை வாழ்ந்து நம்முடைய ஜீவியத்திலே மனசாட்சியிலே சுத்தமுள்ளவர்களாக இருந்தால் அவருடைய வருகை எப்பொழுது வந்தாலும் நாம் அவரை சந்திப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம் கத்ரா இயேசு கிறிஸ்தன் துலகத்திலிருந்து பரலோராஜ்யத்துக்கு ஏழும் பொழுது தேவன் தம்முடைய சீசலை பார்த்து சொன்ன வார்த்தை தான் அப்போ சார் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதிலிருந்து பதினொன்று வரைக்கும் நாம் வாசிக்கிறோம் இவைகளை அவர் சொன்ன பின்பு அவர்கள் பார்த்து கொண்டிருக்கையில் உயர் எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள் கொள்ளப்பட்டார்கள் அவர்கள் கண்களுக்கு மறைவாக ஒரு மேகம் அவரை எடுத்துக்கொண்டது அவர் போகிறபோது அவர்கள் வானத்தை அன்னார்ந்து பார்த்து கொண்டிருக்கையில் இது வெண்மையான வஸ்திரம் தரித்த இரண்டு பேர் அவர்கள் அருகே நின்று கலிலேயராகிய மனுஷரே நீங்கள் ஏன் வானத்தை அன்னார்ந்து பார்த்து நிற்கிறீர்கள் உங்களுக்கு இந்த வானத்துக்கு எடுத்து கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் இந்த வார்த்தையின் பிரகாரமாக சீசர்கள் எல்லாரும் மேல் வீட்டில் அமர்ந்திருக்கிறார்கள் கத்துடைய ஏற்றரவாழ்நாகிய பரிசுத்தாவை ஒப்புவேன் என்று சொன்ன ஆண்டவர் அதை நிறைவேற்ற கர்த்தர் தம்முடைய காரியத்தை எடுத்தார் ஷீசலுக்கு கட்டியிட்ட பிரகாரமாக அவர்கள் காத்திருக்கும் பொழுது அவளுக்கு கர்த்தர் சொன்னது நிறைவேறக்கூடிய நாட்கள் வந்து கொண்டிருந்தது அவருடைய வருகையும் அவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவம் ஒரு கதை இல்லை அது உண்மையான சம்பவம் தேவனுடைய பிள்ளையே நாம் கர்த்துடைய வருகை காத்திருக்கு விசுவாசியலாகி நமக்கு ஒரு நம்பிக்கையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார் நான் எப்படி ஏறி போனேனோ அப்படியே இறங்கி வருவேன் என்று கர்த்தர் சொன்னார் என கண்பான தேவ பிள்ளையே நான் திரும்பி வரும் வரைக்கும் நீங்கள் என்னுடைய பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு நீங்கள் இந்த உலகத்திலே நீங்கள் எனக்கு சாட்சிகளாக மாற வேண்டும் என்று சொன்னார் இவர்கள் சீசர்கள் எல்லாரும் வந்து மேல் வீட்டு அறையிலே காத்திருந்த பொழுது கர்த்துடைய ஆவியானவர் ஊற்றப்பட்டார் வாக்குத்தம் பண்ணப்பட்டதான அந்த ஆவியானவர் அவர்களுக்குள் வந்த பொழுது அவர் பலத்த காரியத்தை செய்தால் சொல்லி வாசிக்கிறோம் என கண்பான தெய்வ பிள்ளை எந்த உலகத்தில் இனி நான் காத்திருக்கிற ஒரே ஒரு காரியம் கர்தரா இயேசு கிறிஸ்து திரும்ப வருவார் சீசருடைய வாக்குத்தத்தத்தை கர்த்தர் எப்படி நிறைவேற்றினாரோ சீசர்களுக்கு அதே விதமாய் தம்முடைய பிள்ளைகளாய நமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு அவருடைய வாக்குத்தம் நிறைவேறப் போகிறது இயேசு கிறிஸ்து சீக்கிரத்தில் வரப்போகிறார் நாம் அநேக அடையாளங்கள் மூலமாக நாம் பார்த்திருக்கிறோம் வேதத்தை வாசிக்கும் பொழுது நாம் அநேக காரியங்களை கண்டு நம்முடைய ஆவியானவர் சொன்ன பிரகாரமாகவே சபைக்குள்ளே அசைவாடி கொண்டிருக்கிறவர் தம்முடைய சபையை கற்று எடுத்துக்கொள்ள வருகிறார் அது பகிரங்கமான வருகையாக இருக்கிறது என்று சொல்லி வாசிக்கிறோம் எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை இந்த நாட்களிலே நமக்கு அந்த மேல் வீட்டில் நடந்த அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும் நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்துடைய அபிஷேகத்தோடு இந்த உலகத்தில் வாழ்வாயனால் அவருடைய வாக்கு தத்துவங்கள் அப்படியே நிறைவேறக்கூடியதாக இருக்கிறதை பார்க்கிறோம் எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையை இன்றைக்கு கலகத்தை கொடுத்து போராட்டத்தை கொடுத்து நம்முடைய விசுவாசத்தை குலைக்கும்படியாய் வருகிற சாத்தானை ஜெயிக்க வேண்டுமானால் உனக்கும் எனக்கும் இந்த தேற்றர் வாழன் தேவை இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருக்கும் அல்லது பயத்தை மாற்றி நமக்கு நம்பிக்கையும் ஆசிர்வாதத்தையும் கர்த்த தருகிறார் ஆகவேதான் நாம் சொல்ல வேண்டும் கர்த்தாவை எங்களுடைய வாழ்க்கையில் இந்த மேல் மீட்டின் அனுபவம் தேவை எங்களுக்கு ஆண்டு ஆவியானவரை தந்து கனப்படுத்தும் என்று சொல்லி கேட்போம் இந்த உலகத்தில் இப்படிப்பட்ட மகிமையான தெய்வத்தினை அறிந்திருக்கிறாயா உனக்குள் இருக்கிற ஆவியானவருக்குள் கிரியை செய்கிறார் என்பதை அறிந்திருக்கிறாயா உலக மக்களுக்கு தெரியாது உலகத்திலே வாழ்களுக்கு தெய்வனை பற்றி அறியாதவனுக்கு தெரியாதனால் அறிந்திருக்கிற உனக்கும் எனக்கும் இந்த பலன் தேவை இந்த பலன் இருந்தால் மாத்திரமே நாம் தேவனுடைய வருகையிலே நிற்க முடியும் என்பதை தேவனுடைய ஆவியானவனுக்கு விளக்கத்துக்காக சோத்திரம் அதை நாம் பெற்றுக்கொண்டு கற்றுக்குள் மகிழ்ச்சியாக ஜீவிக்க தேவன் கிருவை செய்வாராக கண்களை முடி ஜெபிப்போம் எங்கள் மகா கருவையும் இரக்கமும் அன்புமலை நல்ல ஆண்டவரை இந்த நாளிலே கத்தாம எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மேல்வீட் அனுபவம் தேவை சுவாமி நீர் எங்களுக்கு சொன்ன வாக்கு தத்துவத்தை நிறைவேற்ற போகிற நாட்கள் மிக சமீபத்தில் இருக்கிறப்படினாலே உண்மை நாங்கள் ஆராதித்து மகிழ்ந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும் புதிய கிருபைகளை தாரும் மகிமைப்படுத்தும் ஆசிர்வதியும் ஏசு கிறிஸ்துவை ஆண்டவர் என்று நாங்கள் அநேகருக்கு அறிவிக்க எங்களுக்கு உதவி செய்ய முடியாது ஏசு விநாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே ஆமே தெய்வன் தாமே உங்களை ஆசீர்வதித்து இந்த காலை வேலையில் உங்களை பாதுகாத்து கொள்வாராக அமேன்